ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் தமிழ் சித்ரா பேசுகிறேன். இந்த டிஷ்ஷு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதுக்கு பேர் வந்து மாங்காய் சம்மந்தின்னு சொல்லுவாங்க. இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ரெண்டு மாங்காய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அரை அரை சைஸாக கொ அந்த கொட்டையை நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு நாலு தக்காளி, அஞ்சு தக்காளி, கொஞ்சம் ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு ஒரு ப ஒரு கட்டி பூண்டு எல்லாம் உரிச்சிட்டு இந்த எண்ணெயிலே வேக வைங்க. வெந்துட்ட பிறகு மாங்காவில் இருக்கிற தோலையும் தக்காளி இருக்கிற தோலையும் எடுத்துகிட்டு கொஞ்சம் ப தனி மிளகாத்தூளும் கொஞ்சம் சால்ட்டும், அது கல் உப்பு சால்ட்டு ஏதோ ஒன்று போட்டு நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு மிக்சியில் எடுத்து போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அரைச்சிட்டு கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு தாளிச்சிங்கன்னா மாங்காய் சம்மந்தி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது மாங்காய் சீசன் இல்லையா, அதனால் இது டக்குன்னு அப்படியே போயிட்டு வெளியில் வந்தேன். நான் வெளியில் போயிட்டு வந்தேன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப பசியாக இருந்துச்சு. சாதம் மட்டும் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு அவசரத்துக்கு பார்த்தா மாங்காய் தான் இருந்துச்சு. சரி, என்ன வீட்டில் இருக்குதோ அதை வச்சு பண்ணோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி பண்ணினேன். ஆனால் நல்லா செஞ்சு சாப்பிட்ட பிறகு நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது கூட கொஞ்சம் புளி சேர்த்தா இன்னும் கொஞ்சம் கூட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் புளி சேர்க்கல. கொஞ்சம் கொத்தமல்லி தழை இல்லாதனால கருவேப்பிலை மட்டும் நான் போட்டு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கொ கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா நிறைய போட்டுக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. அது மட்டும்தான், ம மற்றபடி எல்லாமே நான் போட்டேன். அருமையாக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவசரத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு நம்ம வீட்டில் இருக்க பொருளை மட்டும் வச்சு செய்கிற இந்த டிஷ்ஷு, இதுக்கு பேர் மாங்காய் சம்மந்தி. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். பாருங்கள், பார்த்தா தான் எனக்கு நானும் இந்த சேனல், அதாவது ஏற்கனவே ஒரு சேனல் ஆரம்பித்து ரொம்ப கஷ்டமாக போச்சு எனக்கு. அதில் வந்து ஒரு ரூபா கூட இன்ன வரைக்கும் சம்பாதிக்கவே இல்லை. நாலு வருஷம் ஆயிடுச்சு சேனல் ஆரம்பித்து. அதுக்கப்புறம் தான் நான் இந்த சேனலை ஆரம்பித்தேன். இது இப்போ தான் மூணு மாதத்துல மானிட்டேஷன் ஆகிருக்குது. மூணு மாதத்துல நான் மானிட்டேஷன் பண்ணிட்டேன். அதிலேருந்து ஒரு கொலை வெறி தான் இதில் காமிச்சிருக்கேன். டக்கு டக்குன்னு அப்புறம் எனக்கு அப்படியே பயங்கர, நமக்கு பின்னாடி சேனல்லாம் ஆரம்பித்து பணம் வாங்குற வாங்குறாங்கங்கும் போதெல்லாம் நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் பார்த்தீங்களா. அதுக்கே எனக்கு ரீயூஸ்டு ரீயூஸ்டுன்னு கண்டென்ட் போட்டுகிட்டே இருக்கிறானுங்க அந்த சேனலில். என்ன காரணம்னே தெரில. இது இப்போ ஜூன் பன்னெண்டாந்தேதி தான் அது சரியாகும். ஓகேவா? நீங்கள் சேனலு ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் வந்து சொந்த கண்டென்ட் மட்டும் பேசி போடுங்க, வீடியோ போடுங்க. நான் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். என்னோடய டைலர் பிசி சேனலில் போய் பா டைலர் பிசின்னு போட்டிங்கன்னா ஒரு சேனல் ஒன்று வரும். அந்த சேனலில் வந்து எப்படிலாம் வீடியோ போடக்கூடாது, எப்படிலாம் வீடியோ போடணும், எதை பற்றி வீடியோ போடணும், எந்த கண்டென்ட் போடணும், எப்படி போட்டால் வியூஸ் வரும், சப்ஸ்கிரைபரும் வாட்ச் ஹவர்ஸும் மூணு மாதத்துல எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற விஷயத்தில் நிறையா நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். நான் இந்த இந்த சேனலை ஆரம்பித்தது வந்து பிப்ரவரி மாதம் தான். ஒரு ஜனவரியில் ஆரம்பிக்கணும்னு பார்த்தேன். அப்புறம் எனக்கு மனசு விட்டு போச்சு, இனிமேல் சேனலை ஆரம்பிக்கணும், ஒன்றும் ஆரம்பிக்கணும். அப்புறம் யோசனை பண்ணி பார்த்தேன், இந்த எப்படி இருந்தாலும் இந்த சேனலில் அந்த ஜூ சேனலில் இப்போ ஜூன் பன்னெண்டாந்தேதி வரதுக்குள்ளே இந்த சே ஒரு சேனல் ஒன்று ஆரம்பித்து மூணு மாதத்துல மானிட்டேஷன் வாங்கணும் ஒரு வெறியில் தான் இதை செஞ்சேன். இந்த சேனல் அதே மாதிரி மூணு மாதத்துல மானிட்டேஷன் ஆயிடுச்சு. என்ன காரணம், எப்படி ஆச்சு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். எப்படி வாட்ச் ஹவர்ஸ் எடுத்தேன் இவ்வளோ சீக்கிரத்தில் அப்படின்னு சொல்லி அதுக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன், அந்த சேனலில் போட்டிருக்கேன். டைலர் பிசியில் எப்படி வாட்ச் ஹவர்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த சேனலுக்கும் நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. அதுக்கு எப்படி சப்போர்ட் கொடுத்து எண்பத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துச்சோ அதே மாதிரி இதுக்கும் எனக்கு சப்போர்ட் கொடுங்க. நாங்கள் நல்ல விஷயத்தை தான் நான் சொல்லுவேன் எல்லாருக்குமே, கெட்டது சொல்ல மாட்டேன். கெட்ட விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணி அவங்களெல்லாம் வாழ வைக்கும்போது எங்களுக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டிங்களா? அந்த நம்பிக்கையில் தான் நான் அந்த சேனலை ஆரம்பித்தேன். கண்டிப்பாக எனக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கும் நானும் இப்போ.